வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி திருநெல்வேலி வடக்கு மாவட்ட தலைவர் முத்துபலவேசம். இன்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சிறப்பு திருத்தத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இந்த படிவத்தெல்லாம் நம்ம வாங்கியிருக்கிறோம். புதிய வாக்காளர்கள் இப்போதைக்கு நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய படிவத்தின் மூலம் இன்னையிலேருந்து நாங்களும் எங்கள் கட்சி சார்பாக போட்டுக்கக்கூடிய PLA 2 மூலமாக முழுவதுமாக வெரிஃபிகேஷன் பண்ணி இதில் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து நாங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து இதை முழுமையான வடிவத்துக்கு கொண்டு வர்றதுக்கு உறுதுணையாக நம்ம கட்சியினுடைய PLA 2 நிர்வாகிகள்லாம் இருப்பாங்க. அவங்க கூட PLA 1 சிறப்பாக இது வரைக்கும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இதுக்கப்புறமும் இந்த பணிகளை வந்து சிறப்பாக செய்வாங்க. மாவட்ட நிர்வாகம் இந்த பணியை வந்து ரொம்ப சிறப்பாக எடுத்து கொண்டு போயிருக்கு. 2002க்கு அப்புறம் நடந்த இந்த திருத்தத்தில் வந்து எல்லா அதிகாரிகளும் எல்லா பணியாளர்களும் சிறப்பாக வந்து பணியாற்றியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியினையும் உரித்தாக்குகிறோம். மேலும் இதில் வந்து திருநெல்வேலி சட்டமன்றம், பாளையங்கோட்டை சட்டமன்றம், அம்பை சட்டமன்றம் 3 சட்டமன்றத்திலையும் 1,10,000க்கு மேலே நமக்கு இது வரைக்கும் கழிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையமும் இதில் சிறப்பாக செயல்பட்டு அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டுட்டு போய் அவங்ககிட்ட சீரிய முறையில் இந்த பணியை வாங்கியிருக்காங்க. அதனால அந்தந்த எங்களுடைய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.